ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார், தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் நாலாவது நட்சத்திரம், நாலாவது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் நாலாவது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் நாலாம் பாதத்துல தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் நாலுல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்கு. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த நாலு நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு லாபாதிபதி. நிறைய பேர் சொல்லுவாங்க சர ராசிக்கு பாதகாதிபதி, நல்லது பண்ண மாட்டார் அப்படின்னு. கிடையாதுங்க. லக்னத்துக்கு தான் நம்ம வந்து பாதகாதிபதி இதெல்லாம் எடுக்கணும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட குழப்பங்கள் தான் வரும். ஒரு ஜாதகமும் கரெக்ட் கிடையாது.
ஏதாவது ஒரு கிரகம் ஒரு ஜாதகம் நன்னா இருக்குன்னு சொல்லுங்க, வராது. ஏன்னா சில விதி விலக்குகள் சில இதெல்லாம் இருக்கு ஜோதிடத்தில், அதனால தான் இது. இப்போ செவ்வாய் தோஷமே கடுமையாக இருந்தாலும் கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் கிடையாது, விதி விலக்கு இருக்கு. அப்போ இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால தான் இந்த பூலோகம் இயங்கி கொண்டிருக்கிறது. என்னதான் ஜோதிடம் அறிவியல் எல்லாமே முன்னேற்றம் இருந்தாலும் இந்த பூலோகத்தில் இருக்கிற மனிதர்கள் ஓரளவிற்கு இன்பத்தை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னா மற்ற கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு சுகஸ்தானமாக நாலாம் இடத்துல இருந்துட்டு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கை வச்சார். கரெக்டாக வச்சாரா இல்லையா? உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு கை வச்சு கமா போட்டிருக்கார். சரி, ரைட். இப்போ இந்த லாபாதிபதி இப்போ பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா முடிச்சிடுவீங்க. அதேமாதிரி ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா டக்குன்னு முடிச்சிடுவீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல், குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகள் மூலம் இருந்து வந்த அந்த துயரங்கள்லாம் உங்களுக்கு ஓடிடும், சந்தோஷம் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி ஆன்மீக விஷயங்கள் நிறைய கற்றுப்பீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் பெற்றோர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. பெற்றோர்கள் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஏழு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வரார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தனவரவு தாராளமாக கிடைக்கும், நிறைய வரும், டக்கு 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 டக்குன்னு. ஆனால் என்ன, சனீஸ்வர பகவான் அங்கே இருக்கார். ஆனால் நீங்கள் உழைக்கணும், உழைத்தால் காசு, சரியா? அப்போ இந்த லாபாதிபதியும் உங்களுக்கு ஒரு ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணுவார். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு காலகட்டம் இது. அடுத்தபடியாக பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற பிரம்மாண்டத்தை எதிர்நோக்கி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சாதாரணமாக உங்களுக்கு கற்பனை கோட்டை கட்டுறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கரெக்டாக கொஞ்சம் கண்ணை மூடினீங்கனாலே உங்களுக்கு பிரம்மாண்டத்தின் மேலே தான் உங்களுக்கு அதீதமான ஒரு ஆசை இருக்கும். இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு. ஆனால் கண் முழிச்சு பார்த்தா தான் தெரியும், ஆஹா அப்படின்னு. அதனால இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். எடுக்கணும், முயற்சி பண்ணணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எந்த கண்ணும் கருத்துமாக இருங்க. வெற்றி, வெற்றி மேல் வெற்றி, சரியா? வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு பாடுறது நீங்கள் தான். அந்த காலகட்டம் அற்புதம். நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் மூன்று ஆறு குடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். உடன்பிறப்புகள், இளைய உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களது முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு கடன் சுமை கண்டிப்பாக குறையும்.
ஓரளவுக்கு உங்களுக்கு சத்ருக்கள் ஜெயம் உண்டாகும். உங்களை விட்டு ஓடியே போயிடுவாங்க. உங்களை பற்றி பழி சொன்னவங்க, பா இது பண்ணவங்களாம் ஓடியே போயிடுவாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த மருத்துவ செலவுகள் குறையும். இருந்தாலும் கேர் எடுத்துக்கோங்க, சரியா? ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரொம்ப உஷாராக இருக்கணும். என்னதான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார் அப்படின்னாலும், ஏன் அப்படின்னா சதயம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் தான் ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் டிராவல் பண்ணிட்டு இருக்கார். அவரோட இந்த சூரிய பகவான் அதே நட்சத்திர சாரத்தில் அதே பாதத்தில் அவர் டிராவல் பண்ணுறார். ஸோ நெருக்கமான இது கொஞ்சம் தான் டிகிரி வித்தியாசம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் உடல் ஆரோக்கியம், உணவு கட்டுப்பாடு, பேசுகிற வார்த்தைகள், வாகன பயணங்கள், எடுக்கிற காரியங்கள், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு கருத்தூன்றி இருந்தால் தான் ரொம்ப நல்லது. எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கலாம். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட கஷ்டங்கள் கொஞ்சம் நல்லபடியாக குறைஞ்சு ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா லாபாதிபதி, லாபாதிபதியை கொஞ்சம் அப்படியே இது பண்ணினா லாபம் வரும். நீங்களே ஒரு அனுபவமாக நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு நீச்சம், துலாம் ராசியில் நீச்சம், அதெல்லாம் கணக்கு எடுத்துக்காதீங்க. துலாம் ராசியில் நீச்சம் அப்படின்னாலும் அவர் இருக்கிற காலகட்டம் உங்களுக்கு கோச்சாரப்படி எப்படி நடக்குங்கிறத ஒரு இருக்குது, சரியா? ஆக இந்த லாபாதிபதி ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க, கேளுங்க, சரியா? சூரிய பகவான் காயத்ரி சொல்லுங்க, கேளுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே இந்த சூரிய பகவான் கும்பராசியில் சனீஸ்வர பகவான் இணைந்து முப்பது நாட்களும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தையும் துயரமான வாழ்க்கையை அப்படியே குறைத்து மறைத்து வளமான வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.